Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா ஒன்லி மில்கி மிஸ்ட்.
புரட்சித் தலைவர் அவர்கள் நீ சத்தியமங்கலத்தில் நின்று விடு என்று சொன்னார். நான் அவரிடத்திலே கேட்கின்ற போது சத்தியமங்கலம் என்பது எனக்கு புதிதான தொகுதி, நாங்கள் என்ன செய்வது என்று கேட்கிற போது என் பெயரை உச்சரி, நீ வெற்றி பெறுவாய் என்று குறிப்பிட்டார். அன்றைய பொதுச் செயலாக திருமதி சசிகலா அவர்களை ஒருமனதாக நாங்கள் நியமித்தோம். அதற்கு பிறகு காலச்சக்கரங்கள் சுழண்டு மீண்டும் முதலமைச்சர் யார் என்ற நிலை வருகிற போது அன்றைக்கு முன்னாள் முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவரை அவர் முன்மொழிந்தார். இரண்டு வாய்ப்புகள் எனக்கு கிடைத்தது. அந்த வாய்ப்புகள் கிடைத்த போது கூட இந்த இயக்கம் உடைந்து விடக்கூடாது என்ற நோக்கத்தோடு தான் என் பணிகளை நான் மேற்கொண்டேன். புரட்சித் தலைவர் வியந்து சத்யா ஸ்டுடியோவுக்கு அழைத்து அண்ணன் KAK அண்ணன் RMV இருக்கின்ற போது மனதார பாராட்டி மகிழ்ச்சியை தெரிவித்தார். அதற்கு பிறகு 77 நான் போட்டியிட வேண்டும் என்று கோபிச்செட்டிப்பாளையத்தை போட்டியிடுகிற போது புரட்சித் தலைவர் அவர்கள் நீ சத்தியமங்கலத்தில் நின்று விடு என்று சொன்னார். நான் அவரிடத்திலே கேட்கின்ற போது சத்தியமங்கலம் என்பது எனக்கு புதிதான தொகுதி, நாங்கள் என்ன செய்வது என்று கேட்கிற போது என் பெயரை உச்சரி, நீ வெற்றி பெறுவாய் என்று குறிப்பிட்டார். நான் எதற்காக இதை சொல்கிறேன் என்று சொன்னால், அப்படிப்பட்ட தலைவர்களெல்லாம் தேர்தல்கள் வருகிற போது யார் அவரை இடத்திலிருந்து வெளியே செல்கிறார்களோ அவரெல்லாம் புரட்சித் தலைவரை பொறுத்தவரையிலும் SS போன்றவர்கள், கோவைச்செழியன் போன்றவர்கள் தாங்கள் இந்த இயக்கத்திலிருந்து வெளியே செல்கிற போது அவருடைய இல்லங்களுக்கே சென்று புரட்சித் தலைவர்கள் வாருங்கள், என்னோடு இணைந்து இந்த இயக்கத்தை நடத்துவதற்கே காரணம் தமிழக மக்களுடைய நலன் கருதி, தொண்டருடைய நலன் கருதி, தமிழ்நாட்டை பேணி காப்பதற்காக இந்த பணிகளை நான் மேற்கொள்கிறேன், வாருங்கள் என்று அழைத்தார். புரட்சித் தலைவரை பொறுத்தவரையிலும் மாமேதையாக, நாடை போற்றுகின்ற தலைவராக, மக்கள் நெஞ்சங்களிலே குடிகொண்டிருக்கிற தலைவராக புரட்சித் தலைவர் விளங்கினார். அந்த தலைவர் 10 ஆண்டு காலம் சிறந்த ஆட்சியை தமிழகத்திலே தந்தார். இந்தியாவை வியக்கத்தக்க அளவிற்கு ஏழை மக்களுடைய பசிப்பிணியை போக்கி, ஏழை குழந்தைகளுக்கு சத்துணவு வழங்கி, ஒரு முதலமைச்சர் இந்தியாவிலே சிறந்த முதலமைச்சர் என்ற பெயரை புரட்சித் தலைவர்கள் தமிழகத்திற்கு பெருமை சேர்த்தார். அப்படி பெருமை சேர்த்த முதலமைச்சர் அவர்கள் அவருடைய 10 ஆண்டு காலத்திற்கு பிறகு, புரட்சித் தலைவர் மறைவுக்கு பிறகு புரட்சித் தலைவர் அம்மா அவர் பொறுப்பேற்றார். பொறுப்பேற்கிற போது புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் நாங்கள் எல்லோரும் அங்கே அவரிடத்தை அணுகினோம்.
எல்லோரும் அவரிடத்தை அணுகினோம்.
தலைவருக்கு பிறகு இந்த இயக்கத்தை வழிநடத்துவதற்கு ஒரு ஆளுமையுள்ள தலைமை,
இயக்கத்தை வழிநடத்துவதற்கு ஆளுமையுள்ள தலைமை,
அதே நேரத்தில் பல் மொழிகளிலே பேசக்கூடிய திறமை,
அதே நேரத்தில் பல்வேறு பேசக்கூடிய திறமை,
மக்களிடத்தில் செல்வாக்கு மிக்க தலைமை, நீங்கள் வர வேண்டும், நீங்கள் தான் இதற்கு தலைமை ஏற்க வேண்டும் என்று நாங்கள் எல்லோரும் அவரிடத்திலே சென்று
மக்களிடத்தில் செல்வாக்கு மிக்க தலைமை, நீங்கள் வர வேண்டும், தலைமை ஏற்க வேண்டும் என்று நாங்கள் எல்லோரும் அவரிடத்தில் சென்று
எல்லோரோடும் நானும் அவர்களோடு சென்று
எல்லோரும் நானும் அவர்களோடு சென்று
வேண்டுகோள் வைத்தோம்.
வேண்டுகோள் வைத்து
புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் சிறந்த ஆட்சியை தமிழகத்திலே தந்தார்.
அம்மா அவர்கள் சிறந்த ஆட்சியை தமிழகத்திலே தந்தார்.
5 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருக்கின்ற போது இந்திய நாடை திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு, உலக நாடுகள் திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு ஒரு சிறந்த முதலமைச்சராக, ஆளுமை மிக்க முதலமைச்சராக தமிழகத்திலே பவனி வந்தார்.
5 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருக்கின்ற போது இந்திய நாடை திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு, உலக நாடுகள் திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு முதலமைச்சராக, ஆளுமை முதலமைச்சராக தமிழகத்திலே பவனி வந்தார்.
அவருடைய ஆட்சி என்பது 5 முறை முதலமைச்சராக இருந்து ஏழை மக்களுடைய இதயங்களிலும் படித்தவர்கள் இளைஞர்களிடத்தும் அதே நேரத்தில் திராவிடவாதி என்று சொல்லப்படுகிற அவராலும் போற்றப்படுகிற தலைவியாக விளங்கினார்.
அவருடைய ஆட்சி என்பது 5 முறை முதலமைச்சராக இருந்து ஏழை மக்களுடைய இதயங்களிலும் படித்த இளைஞர்களிடத்தும் அவரால் தலைவியாக.
அதை நான் குறிப்பிடுவதற்கு காரணம், ஆன்மீகவாதிகளும் ஏற்றுக்கொள்கிற தலைமை, திராவிடவாதிகளும் ஏற்றுக்கொள்கிற ஒரு தலைமையாக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் விளங்கினார்.
அதை நான் குறிப்பிடுவதற்கு காரணம், ஆன்மீகவாதிகள் ஏற்றுக்கொள்கிற தலைமை, திராவிடவாதிகள் ஒரு தலைமையாக அம்மா அவர்கள் விளங்கினார்.
இதை தமிழ்நாட்டின் வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய அளவிற்கு
தமிழ்நாட்டின் வரலாற்றில் வேண்டிய அளவுக்கு
திராவிட கட்சியுடைய வீரமணி அவர்களே சமூக நீதி காத்த வீராங்கனை என்று
வீராங்கனை என்று
அவருடைய கல்லூரியிலே பட்டத்தை வழங்கினார்.
பட்டத்தை வழங்கினார்.
நான் இது எதற்காக சொல்லுவேன் என்று சொன்னால், இந்த இயக்கத்தை பொறுத்தவரையிலும்
எதற்காக சொல்லுவேன் என்று சொன்னால், இயக்கத்தை பொறுத்தவரையிலும்
ஏழை எளிய மக்களுக்காக, படித்தவர்களுக்காக, தொழில் செய்கின்றவர்களுக்காக, தொண்டர்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
ஏழை மக்களுக்காக, படித்தவர்களுக்காக, தொழில் செய்கின்றவர்களுக்காக, தொண்டர்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம்தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
அம்மா அவர்கள் மறைந்தார்கள்.
அம்மா அவர்கள் மறைந்தார்கள்.
மறைந்ததற்கு பிறகு 2016
மறைந்ததற்கு பிறகு 2016
ஆட்சி கட்டளை அம்மா அவர்கள்
அம்மா அவர்கள்
வெற்றி வாகை சூடி ஓராண்டு காலத்துக்கு பிறகு அவர் மறைந்ததற்கு பிறகு இயக்கத்திலே
வெற்றி வாகை சூடி ஓராண்டு காலத்துக்கு பிறகு அவர் மறைந்ததற்கு பிறகு இயக்கத்திலே
பல்வேறு சோதனைகள் வருகிற போது அந்த சோதனையில்
அந்த சோதனையில்
அன்றைக்கு எல்லோரும் சேர்ந்து
எல்லோரும் சேர்ந்து
இந்த இயக்கம் உடைந்து விடக்கூடாது,
இயக்கம் உடைந்துவிடக்கூடாது,
இந்த இயக்கத்தை பேணி காக்க வேண்டும் என்ற முறையில்
பேணி காக்க வேண்டும் என்ற முறையில்
அன்றைய பொதுச் செயலாக
பொதுச் செயலாக
திருமதி சசிகலா அவர்களை ஒருமனதாக நாங்கள் நியமித்தோம்.
சசிகலா அவர்களை ஒருமனதாக நாங்கள் நியமித்தோம்.
அதற்கு பிறகு காலச்சக்கரங்கள் சுழண்டு
காலச்சக்கரங்கள் சுழன்று
மீண்டும் முதலமைச்சர் யார் என்ற நிலை வருகிற போது
முதலமைச்சர் வருகிற போது
அன்றைக்கு முன்னாள் முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவரை அவர் முன்மொழிந்தார்.
அன்றைக்கு முன்னாள் முதலமைச்சர் தலைவரை அவர் முன்மொழிந்தார்.
ஆனால் இந்த இயக்கம் பல்வேறு சோதனைகள் வருகிற போது, இந்த இயக்கத்தை பொறுத்தவரையிலும் பல்வேறு தடுமாற்றங்கள் வருகிற போது, தடுமாற்றம் இல்லாமல் இந்த இயக்கத்திலே நான் பல்வேறு பணிகளை ஆற்றியிருக்கிறேன் என்று புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் ஆடியோ மூலமாக, நிகழ்ச்சியின் மூலமாக என்னை பாராட்டியதும் அனைவருக்கும் தெரியும்.
ஆனால் இந்த இயக்கம் பல்வேறு சோதனைகள் வருகிற போது, இயக்கத்தை பொறுத்தவரையிலும் வருகிற போது தடுமாற்றம் இல்லாமல் இயக்கத்திலே நான் பல்வேறு ஆற்றியிருக்கிறேன் என்று புரட்சி அம்மா அவர்கள் ஆடியோ மூலமாக, நிகழ்ச்சியின் மூலமாக என்னை பாராட்டியது அனைவருக்கும் தெரியும்.
நான் எதற்காக இதை சொல்கிறேன் என்று சொன்னால், நமக்கு பல்வேறு நிலை என்று பணியாற்றுகிற போது, நெடும் பயணத்தை நாம் மேற்கொள்கிற போது பல்வேறு பொறுப்புகள் கிடைக்கும், பல்வேறு சோதனைகள் வரும்.
எதற்காக சொல்கிறேன் சொன்னால், பல்வேறு நிலை பணியாற்றுகிற போது, மேற்கொள்கிற போது பல்வேறு பொறுப்புகள் கிடைக்கும், பல்வேறு சோதனைகள் வரும்.
அந்த சோதனை அனைத்தும் இந்த இயக்கத்திற்காக அர்ப்பணித்துக் கொண்ட அந்த பணிகளை நான் ஆற்றியிருக்கிறேன்.
அந்த சோதனை அனைத்தும் இயக்கத்திற்காக அர்ப்பணித்துக் கொண்ட பணிகளை நான் ஆற்றியிருக்கிறேன்.
நான் இது எதற்காக சொல்கிறேன் சொன்னால்,
எதற்காக சொல்கிறேன் சொன்னால்,
ஒரு தேசம் எப்படி இருக்க வேண்டும், தமிழகம் எப்படி இருக்க வேண்டும், தமிழ்நாட்டில் வாழுகிற மக்கள் எப்படி செழிப்போடு வாழ வேண்டும், இந்த இயக்கத்தை நம்பியிருக்கிற கோடான கோடி தொண்டர்கள் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு எந்த தியாகத்தையும் செய்வதற்கு நான் அன்றைக்கு தயாராக இருந்தேன்.
ஒரு தேசம் எப்படி இருக்க வேண்டும், தமிழகம் எப்படி இருக்க வேண்டும், தமிழ்நாட்டை வாழுகிற மக்கள் எப்படி செழிப்போடு வாழ வேண்டும், கோடான கோடி தொண்டர்கள் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு எந்த தியாகத்தையும் செய்வதற்கு தயாராக இருந்தேன்.
இரண்டு வாய்ப்புகள் எனக்கு கிடைத்தது.
வாய்ப்பு எனக்கு கிடைத்தது.
அந்த வாய்ப்புகள் கிடைத்த போது கூட இந்த இயக்கம் உடைந்து விடக்கூடாது என்ற நோக்கத்தோடு தான் என் பணிகளை நான் மேற்கொண்டேன்.
வாய்ப்பு கிடைத்த போது கூட இயக்கம் உடைந்து விடக்கூடாது என்ற நோக்கத்தோடு தான் நான் மேற்கொண்டேன்.
நான் எதற்காக இன்றைக்கு சொல்கிறேன் என்று சொன்னால், உங்களுக்கே தெரியும், பத்திரிகையாளருக்கு தெரியும்.
நான் எதற்காக சொல்கிறேன் சொன்னால், உங்களுக்கே தெரியும், பத்திரிகையாளருக்கு தெரியும்.
ஆகவே இதையெல்லாம் எடுத்துச் சொல்வதற்கு காரணம், ஒரு இயக்கம் உடைந்து விடக்கூடாது என்ற நோக்கத்தோடு.
இதையெல்லாம் எடுத்துக் கொள்வதற்கு காரணம் உடைந்து விடக்கூடாது என்ற நோக்கத்தோடு.
இந்த இயக்கம் உடைந்து விடக்கூடாது என்பதற்கு காரணமே இதை நம்பியிருக்கிற கோடான கோடி தொண்டர்கள், இதை நம்பியிருக்கிற எதிர்காலத்தை நோக்கி பயணம் செய்வதற்கு புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய நல்லாசியோடு இந்த இயக்கம் மீண்டும் தமிழகத்தை உருவாவதற்கு நாம் அனைவரும் ஒத்துழைப்பு நல்கிடல் வேண்டும் என்ற முறையிலே தான் எல்லோரும் ஒருங்கிணைந்து அந்த பணிகளை நாங்கள் மேற்கொண்டோம்.
இயக்கம் உடைந்துவிடக்கூடாது காரணமே நம்பியிருக்கிற கோடான கோடி தொண்டர்கள், நம்பியிருக்கிற எதிர்காலத்தை பயணம் செய்வதற்கு அம்மாவுடைய நல்லாசியோடு இயக்கம் இன்னும் தமிழகத்தை உருவாவதற்கு நாம் அனைவரும் வேண்டும் என்ற முறையிலே தான் எல்லோரும் நாங்கள் மேற்கொண்டோம்.
2016க்கு பிறகு தொடர்ந்து நாம் தேர்தலை சந்திக்கிறோம்.
2016க்கு பிறகு தொடர்ந்து நாம் தேர்தலை சந்திக்கிறோம்.
தேர்தல் களம் என்பது எவ்வளவு போராட்ட களமாக இருக்கிறது என்பதை நாம் அறிவோம்.
தேர்தல் களம் என்பது எவ்வளவு போராட்ட களமாக இருக்கிறது அறிவோம்.
நான் எதற்காக சொல்கிறேன் சொன்னால், புரட்சித் தலைவை பற்றி காளிமுத்து அவர்கள், கண்ணதாசன் போன்றவர்கள், மற்ற பெயரை சொல்லவில்லை என்று உயிரோடு இருக்கிறார்கள், அவரை பற்றி சொல்லக்கூடாது.
எதற்காக சொல்கிறேன் சொன்னால், புரட்சித் தலைவர் காளிமுத்து அவர்கள், கண்ணதாசன் போன்றவர்கள், சொல்லக்கூடாது.
அவர் பேசிய வார்த்தைகள்
பேசிய வார்த்தைகள்.
இன்றும் தொண்டர் மத்தியிலே இன்றைக்கும் நெஞ்சத்திலே முள் குத்துவதை போல இருந்து கொண்டு.
மில்கி மிஸ்ட்
இதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.